CSK vs KKR. இன்னைக்கு சென்னை MA Chidambaram ஸ்டேடியம்ல ஒரு மாஸ் மோதல் நடக்க போகுது. இது வெறும் மேட்ச் இல்ல, ரெண்டு IPL ஜாம்பவான்களுக்கு இடையே ஒரு பயங்கரமான சண்டை. அதுலயும் முக்கியமா தல MS Dhoni மீண்டும் CSK ஓட கேப்டனா திரும்பி இருக்காரு. CSK ரசிகர்கள் எல்லாம் உற்சாகத்தோட ஆர்ப்பரிக்க இருக்காங்க. ஏன் அப்படின்னா தல MS Dhoni 43 வயசானாலும் மீண்டும் கேப்டனா வந்து நிக்க போறாரு இந்த மேட்ச்ல. கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் காயம் காரணமா இந்த சீசன்ல இருந்து விலகிட்டதால டோனி மீண்டும் டீமை தலைமையேற்று நடத்தவும் இருக்காரு. பாயிண்ட்ஸ் டேபிள்ல 9வது இடத்துல இருக்கிற CSK தொடர்ந்து 4 மேட்ச்ல தோத்து தடுமாறி இருக்கு. ஆனா டோனி களத்துல இறங்குனா எதுவும் நடக்கலாம். சமீபத்துல பஞ்சாப் கிங்ஸுக்கு எதிராக 12 பால்ல 27 ரன்கள், அதுலயும் 3 சிக்ஸர்கள் விளாசின டோனி இன்னும் பேட்டிங்ல கெத்து குறைகள்னு காட்டியிருக்காரு. விக்கெட் கீப்பிங்லையும் மேட்ச் கண்ட்ரோல் பண்றதுலையும் அவரோட பங்கு KKR எதிர்க்க ரொம்ப முக்கியமாவே இருக்கும். KKR இந்த சீசன்ல மிடில் டேபிள்ல இருக்காங்க. ஆனா அவங்களோட ஆட்டம் செம ஷார்ப்பாவும் இருக்கு. அவங்களோட ஓப்பனிங்ல வெங்கடேஷ் ஐயர் மற்றும் சுனில் நரேன் ஆரம்பத்திலே ரன்ஸை குவிக்க பார்ப்பாங்க. அண்ட் ரசல் மாதிரியான ஆல்ரவுண்டர்கள் இருக்கிறது KKRக்கு ரொம்பவே பலம். பவுலிங்ல அரோரா, வருண் சக்கரவர்த்தி மாதிரியானவங்க சேப்பாக் பிச்சுக்கு ரொம்பவே ஏத்தவங்களா இருக்காங்க. ஆனா CSK ஸ்பின்னர்களை எப்படி எதிர்கொள்வாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும். சென்னை பிச் பொதுவாகவே ஸ்பின்னர்களுக்கு சொர்க்கமா இருக்கும். ஆனா இந்த சீசன்ல இதுவரை பேட்டிங்க்கு தான் கொஞ்சம் உதவியா இருக்கு. அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா மாதிரியானவங்க KKR பேட்ஸ்மேன்களுக்கு பெரிய சவாலா தான் இருக்க போறாங்க. டோனி பேட்டிங்க்கு வந்தா KKRோட மிஸ்ட்ரி ஸ்பின்னர் வருண் சக்கரவர்த்தி எப்படி எதிர்கொள்ள போறாருன்னு தான் பார்க்கணும். டோனி ஸ்பின் பால செமையா ஆடுவாரு. ஆனா வருணோட வித்தியாசமான பந்து வீச்சு ஒரு சவாலா தான் இருக்கும். CSK vs KKR முதல் எப்பவுமே ஒரு திருவிழா மாதிரி தான். இன்னைக்கு டோனி கேப்டனா திரும்பி வந்து சேப்பாக்ல மஞ்சள் கடல் ஆர்ப்பரிக்க போகுது. CSK ரசிகர்கள் எல்லோ ஃபீவர் காட்டுறதுக்கு தயாராகவும் இருக்காங்க. மேட்ச் செம டைட்டாகவும் இருக்கும். ஆனா தல டோனி இருக்கும்போது எதுவும் நடக்கலாம் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? CSK தோற்கடிக்குமா இல்ல KKR ஆதிக்கம் செலுத்துமா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.